சாப்பிட்டேலா? Welcome.
என்ன டண்டனா காசினா ஆளையே காணோம் சொன்னதுக்கு அப்புறம் பர்த்டே கிஃப்ட் பர்த்டே கிஃப்ட் அடிப்பேன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டீங்களா?
இருப்பார் இருப்பார், உள்ளதான் இருப்பார். ம்.
டண்டனா காசினா வாங்க.
இல்ல தம்பி, சாப்பிடணும்ப்பா. நீ சாப்பிட்டியாப்பா? உனக்கு ஓட்டேரி நரின்னு பேர் வச்சிருக்கேன்ப்பா நான்.
ஆமா,
நீங்க ஐயராப்பா? இல்லையே மோகன்.
அந்த அந்த ஐடியில வந்து பர்த்டே கிஃப்ட் போடுங்க அக்காவுக்கு.
ஹாய் சொல்லுங்க தல.
சும்மா சொன்னேன்,
சோபனா தொடப்பக்கட்டை விளக்கமாறு பிஞ்சி போயிடும். பைத்தியக்காரி விளக்கெண்ண தொடப்பக்கட்டை, அறிவு இருக்கா, புத்தி இருக்கா? சோறு தான் திங்கிறியா, வேற ஏதாவது திங்கிறியா? வேற பக்கம் போடி ஃபேக் ஐடி தொடப்பக்கட்டை கட்டை விளக்கமாறு ஓட்டேரி நரியா? எஸ் ஆமாப்பா, நீ வச்சிருக்க பேரை நான் சொல்ல மாட்டேன் வாயால. அதனால நான் உன்னை ஓட்டேரி நரின்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படியே சொல்றீங்க மோகன்? அச்சச்சோ, அதெல்லாம் வராதுப்பா நம்மளுக்கு. கட்டை
சும்மா சொன்னேன் சீனா,
சீனா சீனா அண்ணன் சும்மா சொன்னாரு தம்பி, பெருசா எதுவும் எடுத்துக்காத பாணி.
சும்மா சொன்னேன் சீனா. ஓகே, ஆமா.
ஆ நான் ஒன்றும் அவசியமா படல படல அக்கா, ஃபன் பண்ணாதீங்க. சிரிப்பு அடக்க முடியல. சிரிப்பா என்னது, வாய் விட்டு சிரி, நோய் விட்டு போங்க. ஏன் சிரிக்கிறதுல என்ன கஷ்டம்? நீலகண்டன் வாங்க. என் குரலை கேட்டு ஓடி விடாதீர்கள், அமைதி காக்கவும். லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஜி. லைக் போட்டவங்க எல்லாம் ஐடியா ஃபாலோ பண்ணுங்க ஜி. தல உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கவா? கேளுப்பா. சுரேஷ், லைக் போடாதவங்க லைக் போடுங்கப்பா. கமெண்ட்டை மட்டும் போடுறீங்க, லைக்கே காணோம். போடி ஃபேக் ஐடி சோப்புண்ணா சோப்பு டப்பா, உன் மூஞ்சி உன் முகர கட்டையும் போடி அந்த பக்கம். ஃபேக் ஐடி, உன்னோட டிபி வைக்க துப்பு இல்லை. பேமானிச்சி குப்பைக்காரிச்சி தொடப்ப கட்டை விளக்கமாறு எதெல்லாம் சொன்னா யூடியூப் கண்டுபிடிக்காதோ அதெல்லாம் தேடி பிடிச்சி உன்னை திட்டணுண்டி மொத மாடு.
பாண்டிச்சேரியை மறந்துட்டேனா? ஏம்மா எனக்கு பாண்டிச்சேரியை வந்து நான் பார்த்ததே இல்லையம்மா. ஹாய் வா ஆர்கே வணக்கம். அக்கா ஒரு பாட்டு பாடுங்க. பாட்டு நான் பாட மாட்டேன். பாடினா எனக்கு காப்பி ரைட்டு கொடுப்பாங்கோ. அதனால நான் பாட மாட்டேன். யாரும் பாட்டு கேட்க கூடாது. நான் பேசுறதே பாட்டு பாடுற மாதிரி தான் இருக்கும். ஹெட்செட்டை காதுல போடுங்க, நல்லா கேட்டுக்கிட்டு போங்க.
வா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம், thank you.
எப்படி பாட்டு?
வாங்க மகி குட்டி, welcome யா. எப்படி இருக்கீங்க பிரதர்? தான் பேசணும். அப்படியா? ஆமா, விஜய் ஷர்மிளா அவங்க நேம் இப்பதான் பாக்குறேன். ஆமால, எஸ் நைட்டு அவன் பாண்டிச்சேரி நீங்க மொட்டையை போட்டா எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? Okay okay okay, welcome brother. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, ஹாய் மோகன், சாப்பிட்டீங்களா?
மகி குட்டி சாப்பிட்டீங்களா?
அண்ணா தெரியுமான்னு உங்களுக்கு கேக்குறாங்க. வாங்க நந்தினி சிஸ்டர்.
வாங்க.
ஐயையோ நந்தினி சிஸ்டர் சீரியஸா. ஹாய் அக்கா, ஹாய் கௌதம். ஹாய். உங்க கமெண்ட் நான் கவனிக்கல சிஸ்டர், தப்பா எடுத்துக்காதீங்க. முதல்ல மூவ் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, தப்பா எடுத்துக்காதீங்க. Welcome sister. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Thank you so much sister. என்ன டிபி எல்லாம் தரமா மாறிக்கிட்டு இருக்கு மகிக்குட்டி. சாம்பார் சாதம். அடி உங்ககிட்ட தான் பேசுறாங்க விஜய் ஷர்மிளா.
ஆ சிஸ்டர் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?